விவசாயிகளுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதியே கடைசி நாள். உடனே இதை செய்யுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. நடப்பு பருவத்தில் சம்பா மற்றும் தாளடி பயிரிடும் விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்ய தற்போது அதிக ஆர்வம் காட்டிட்டு வர, இதனால் பயிர் காப்பீடு செய்யும் மையங்களில் அதிக அளவிலான கூட்டம் என்பது காணப்படுகிறது அப்படின்னே கூட. விவசாயிகள் தங்கள் சாகுபடி செய்துள்ள பயிர்களை இயற்கை இடர்களினால் ஏற்படும் மகசூல் இழப்பில் ஈடு செய்யும் வகையிலே பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டு, அதாவது எதிர்பாராத வானிலை, பூச்சிகள் மற்றும் நோய் போன்றவற்றை போன்ற காரணங்களால் பயிர்களுக்கு ஏற்படும் இழப்புகளிலிருந்து விவசாயிகளை பாதுகாப்பு அளிப்பது திட்டத்தின் நோக்கம் அப்படின்னே கூட. பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் நெல், கரும்பு, சோளம், மக்காச்சோளம், ராகி, உளுந்து, பருத்தி, உருளைக்கிழங்கு, மிளகாய், இஞ்சி, மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு, வாழை மற்றும் உணவு தானிய பயிர்கள் மற்றும் எண்ணெய் வித்து பயிர்கள் ஆகியவற்றிற்கு பயிர் காப்பீடு என்பது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்களின் பயிர்களை காப்பீடு செய்ய வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், பொது சேவை மையங்கள் அல்லது பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளமான pmfby.gov.in மற்றும் இன்சூரன்ஸ் மொபைல் செயலி மூலமாகவும் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மட்டுமின்றி விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அல்லது அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் வங்கிகளில் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து உரிய ஆவணத்துடன் சமர்ப்பிக்கலாம். மதுரை மாவட்டத்தில் நடப்பாண்டில், அதாவது 2025-26 சம்பா பருவத்தில் மக்காச்சோளம் மற்றும் பருத்தி ஆகிய பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடன் விவசாயிகள் தங்கள் பயிர்க்கடன் பெறும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் பதிவு செய்யலாம். பெறாத விவசாயிகள் நடப்பு பசலி ஆண்டுக்கான அடங்கல் சான்றை கிராம நிர்வாக அலுவலரிடம் பெற்று அதனுடன் சிட்டா, வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை இணைத்து பொது சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். காப்பீட்டு கட்டணம் ஏக்கருக்கு நெற்பயிருக்கு 450 540 ரூபாய், சோளத்திற்கு 484 ரூபாய், பருத்திக்கு 222 ரூபாய். அதே போல 15/11/2025 தேதிக்குள் விவசாயிகள் காப்பீடு செய்து கொள்ளலாம் என மதுரை வேளாண்மை இணை இயக்குனர் தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல மழை பெய்கிறது. அந்த மழையின் காரணமாக, இயற்கையின் காரணமாக நிறைய இடங்களிலே விளை, அதாவது விளைச்சல் என்பது பாதிக்கப்பட்டு முற்றிலுமாகவே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பதாம் இருக்கிறது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அந்த நிலத்திலே விவசாயம் செய்து அந்த விவசாயம் மற்ற நபர்களுக்கு விற்பனை செய்தால் மட்டும்தான் வருமானம் என்பது. எது எப்படி இருந்தாலும் கடைசியிலே விவசாயிகளுக்குத்தான் மோசம் என்பது போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை போட்டு விவசாயம் செய்து கடைசியிலே கடனாகக்கூடிய நிலைமை என்பதுதான் விவசாயிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு மத்திய அரசின் சார்பாக பயிர் காப்பீடு திட்டம் என்பது செயல்படுத்தப்படுகிறது. அந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக இழப்பீடு என்பது கிடைக்கும் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.